சரியா பேசலாமா? தோழர்களே, இன்றைக்கு மும்மொழி கொள்கை என்று மத்திய அரசு தமிழ்நாட்டில் திணிக்க நினைக்கின்ற அந்த கொள்கையை எதிர்த்து நாம் ஆர்ப்பாட்டம் வைத்திருந்தோம். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் தமிழர் நீதி கட்சிய நிர்வாகிகள் இந்த ஆர்ப்பாட்டத்தை வந்து நடத்தியிருக்கிறாங்க. நடத்தும்போது காவல்துறையால் கைது செய்யப்பட்டு மண்டபத்தில் வைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த நிலையில் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்ற ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நிகழ்வை ஏற்படுத்திய கலந்து கொண்டவர்களுக்கு மரியாதை செலுத்த வேண்டும் என்கின்ற வகையில் தமிழர் நீதி கட்சியினுடைய தலைவர் தோழர் சுபா இளவரசன் அவர்கள் அவர்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக அவர்களுக்கு பச்சை துண்டை அணியுங்கள் என்று அவர் சொன்னதன் பேரில் பச்சை துண்டு ஒவ்வொரு நிர்வாகிகளுக்கும் அணிவிக்கப்படுகிறது. தோழர் நெல்லை மாவட்ட செயலாளர் தோழர் அழகராஜன் வாங்க.
இது சொல்லி போடுங்க.
இந்த நிகழ்ச்சியில் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை தாங்குகிற போல வந்து இந்த மக்களையெல்லாம் ஒருங்கிணைத்து கொண்டு வந்த ஜோதி அக்கா அவர்களுக்கு இந்த மரியாதை வந்து தமிழர் நீதி கட்சி சார்பாக நாங்கள் செலுத்துகிறோம். மிக்க நன்றி.
இந்தாங்க அடுத்து
துண்டோட துண்டோட உட்காருங்க.
ஒவ்வொரு பேர் சொல்லுங்க.
ஊர்ல
அம்மா, உங்க பேரு?
இங்க வாங்க.
பேர் என்னம்மா? கணபதி.
கணபதி.
அதாவது அம்மா ராஜவல்லிபுரத்தை சேர்ந்த அம்மா கணபதி அம்மா அவங்க. இவங்களுக்கு வயது 90 வயது. இது எவ்வளோ பெரிய விஷயம். தமிழுக்காக, தமிழ் மொழிக்காக, தமிழ் மொழி சிதைவதற்காக இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு உணர்வுபூர்வமாக வந்து கலந்துக்கிட்ட அம்மாவுக்கு இந்த மரியாதை. ராஜவல்லிபுரத்தை சேர்ந்த சம்மோடி அம்மா அவர்கள் வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்துருக்காங்க, உணர்வோடு கலந்துருக்கிறாங்க. இது குறிப்பாக சொல்வதென்றால் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கைது ஆவதற்கு விருப்பமுள்ளவர்கள் வாங்க அப்படிதான் நம்ம சொன்னோம். அந்த அடிப்படையில் நாங்கள் கைதாகிறோம், எங்கள் தமிழ் மொழிக்காக கைதாகிறோம் என்று இங்கே வருகை வந்திருக்காங்க. அவருக்கு தமிழர் நீதி கட்சி சார்பாக இந்த மரியாதை செலுத்துகிறோம்.
நன்றிங்கம்மா. அம்மா வள்ளியம்மா அவர்கள், அதாவது வீட்டில் அவங்களுக்கு பல வேலைகள் இருக்குது. ஒவ்வொரு மணி நேரமும் இந்த தமிழுக்காக தமிழருக்காக தன்னை அர்ப்பணித்து இங்கே வந்து தமிழுக்காக ஒரு போராட்டத்தில் கலந்துருக்காங்க அப்படின்னா அது உண்மையிலே வந்து ஒரு பெரிய ஒரு விஷயம். தமிழ் அன்னை அவர்களை ஆசீர்வதிப்பாங்க. நன்றிங்கம்மா.
அடுத்து
சங்கரம்மாள் இந்த பல்வேறு வேலைகளை விட்டுட்டு இந்த நிகழ்ச்சிக்காக, அதாவது அவங்க வரும்போது எப்படி நிகழ்ச்சியை வந்து கலந்துருப்பாங்களோ தெரியாது, ஆனால் இன்னைக்கு தெரிஞ்சிருக்கும் தமிழர் நீதி கட்சி எப்படிப்பட்ட ஒரு மகத்தான செயலை செஞ்சிருக்குது, தமிழுக்காகவும் தமிழருக்காகவும் அர்ப்பணிப்போட செயல்படுது என்பதை வந்து அம்மா அவங்க புரிஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால இந்த வரலாற்று சிறப்புமிக்க இந்த போராட்டத்தில் அவங்க கலந்துக்கிட்டதுக்கு தமிழர் நீதி கட்சி சார்பாக இந்த மரியாதை செலுத்துறோம். நன்றி. பகுதியைச் சேர்ந்த வள்ளியம்மா அவங்க, அதாவது இங்கே எல்லாருமே வந்து விவசாயிகள், கூலி தொழிலாளர்கள், அதாவது வீட்டில் இருந்தாலும் இல்லாட்டிலும் வேலை நடந்துக்கிட்டே இருக்கணும், அவங்க வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்படி ஒரு வேலையை விட்டுட்டு இங்கே நமக்காக தமிழுக்காக தமிழருக்காக அம்மா அவங்க வந்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு தமிழர் நீதி கட்சி சார்பாக நம்ம மரியாதை செலுத்துகிறோம். நன்றி. ராஜவள்ளிபுரத்தை சேர்ந்த தேவி அவர்கள் குழந்தையோட, உங்க குழந்தை தானே அது?
தோழர், அடுத்து
குழந்தையோட கலந்துருக்காங்க. இது ஏதாவது அதுதான் தாய்மையோடு கலந்துருக்காங்க. இதுதான் பெரிய விஷயம். தமிழுக்காக, தமிழுடைய உரிமை மீட்பதற்காக அம்மா அவங்க கலந்துருக்காங்க. அவங்களுக்கு தமிழர் நீதி கட்சி சார்பாக இந்த மரியாதையை நாங்கள் செலுத்துகிறோம்.
பாப்பா வா வா.
இந்த மனிஷ்கா தமிழ் போல் வாழ வேண்டும் இவங்க. அதாவது தமிழுக்காக பாருங்க, வயசை பாருங்க, அவங்க முகத்தை பாருங்க, தமிழுக்காக கலந்துருக்காங்க. அவங்களுக்கு உண்மையிலே தலைவர் அவர்கள், சுபா இளவரசன் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை பார்த்தார் என்று சொன்னால் ரொம்ப மகிழ்ச்சி அடைவார் என்பதை அந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறேன். வணக்கம்.
நன்றி, வணக்கம். அம்மாட்ட போய் உட்காந்துங்க.
மரியாதை செலுத்துகிறோம். தமிழுக்காகவும் தமிழருக்காகவும் தன்னை அர்ப்பணித்து செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு செயல் வீரர்களும் இன்றைக்கு தமிழை மீட்டுருவாக்கம் செய்வதற்காக களமாடி போராடிக்கிட்டு இருக்காங்க. அவருடைய ஒவ்வொரு வரலாறும் நம்ம பார்த்தோம்னா அது மணிக்கணக்காக பேசிக்கிட்டு இருக்கலாம். அந்த நேரத்தில் நெல்லை சார்பாக, நெல்லை மண்ணின் சார்பாக மரியாதை செலுத்துவார்.
நம்ம கட்சியிலிருந்து தலைமை நிலைய செயலாளர் மதி தோழர் அவர்கள் தலைவரின் ஆணைக்கிணங்க இந்த பொன்னாடையை அவருக்கு சிறப்பு வைக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்தை வெற்றியடை செய்த அனைத்து தோழர்களும்.
காக்கு வர.
தோழர் உள்ள வாங்க. கட்சியினுடைய சரி, அவர் கட்சியினுடைய மாநில செய்தி தொடர்பாளர் தோழர் வீரபாண்டி அவர்களுக்கு இந்த பொன்னாடை கௌரவிச்சு இந்த ஆர்ப்பாட்டத்தை வெற்றியடை செய்த அவருக்கு சிறப்பு. அங்கே தலைவருடைய ரொம்ப முக்கியமான ஒரு போராளி, அவர் கூடயே இருக்கக்கூடிய ஆள். நம்ம திருவாரூர் மாவட்ட செயலர் திருக்குவளை ராஜ்குமார் அவர்களுக்கு நம் கட்சி சார்பாக, நெல்லை மாவட்டம் சார்பாக தலைவருக்கு ஆணைக்கிணங்க இந்த பொன்னாடையை கௌரவித்து சிறப்பு செய்யுது. மாவட்ட செயலர் அன்பு தோழர் துரை செல்வம் அவர்களுக்கு தலைவர் ஆணைக்கிணங்க நெல்லை மாவட்ட சார்பாக இந்த பொன்னாடை பற்றி சிறப்பு செய்கிறார். தோழர் அன்பு தோழர் கர்ணன் அவர்களுக்கு தலைவர் ஆணைக்கிணங்க இந்த ஆர்ப்பாட்டத்தை வெற்றியடை செய்த பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்யும். கட்சியினுடைய மிக சிறந்த ஒரு பாடகர் பார்த்திருப்பீங்க. நீங்கள் இங்கே இருக்க இன்னைக்கு வந்திருக்கலாம். எவ்வளோ பாடலை எவ்வளோ மக்கள் மத்தியில் எவ்வளோ உண்மையிலேயே அவர் வந்து ஒரு பெரிய இந்த கட்சிக்கு தலைவருக்கு கிடைச்ச பெரிய பொக்கிஷம் அப்படின்னே சொல்லலாம். அவருக்கு நெல்லை மாவட்டம் சார்பாக தலைவர் ஆணைக்கிணங்க சிறப்பு செய்வோம்.
தமிழர் நீதி கட்சியை சேர்ந்த தச்சநல்லூர் பகுதியைச் சேர்ந்த தோழர் மாரியப்பன் அவர்களுக்கு இந்த மரியாதை செலுத்தப்படுகிறார். மானூர் ஒன்றிய இளைஞரணி செயலாளர் பருத்திக்குளத்தை சேர்ந்தவர் ராஜ்குமார் அவர்கள் தமிழுக்காக தன்னை அர்ப்பணித்து களமாடுவதற்காக தமிழர் நீதி கட்சிக்காக வந்திருக்காரு. அவருக்கு வந்து இந்த மரியாதை நாங்கள் செலுத்துறோம்.
ஆமாம், ஆமாம், ரொம்ப தமிழர் நீதி கட்சிக்காக உணர்வோடு வந்து.
அப்படியா? ராஜவல்லிபுரத்தை சேர்ந்த சரி, பேர் என்ன சொல்லியா?
ஆமாம்
வலதி. ராஜவல்லிபுரம் தானே?
ஆமாம், ராஜலட்சுமி.
தமிழர் நீதி கட்சியை சேர்ந்த ராஜவல்லிபுரம் வலதி அவர்கள் தமிழர் நீதி கட்சிக்கு தன்னை அர்ப்பணித்திருக்கிறார். அதாவது இதுக்கு முன்னாடி வந்து தமிழர் நீதி கட்சியினுடைய பார்வை எப்படி இருந்ததோ நமக்கு தெரியாது. இன்று அவருக்கு தெரிஞ்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். அதாவது பல்வேறு மாவட்டத்திலிருந்து தோழர்கள் வந்திருக்கிறாங்க. அவர்களுடைய அணுகுமுறை ஒரு குடும்பம் மாதிரி தான். இது வந்து பல்வேறு சாதியை சேர்ந்தவர்கள் இருக்காங்க. சாதியை மறுப்போம், தமிழர்களாக வாழ்வோம், அதுதான் நம்முடைய கொள்கை. அந்த வகையில் நம்ம வந்து ஒரு குடும்பமாக ஒன்றிணைந்து தமிழர்களாக ஒன்றிணைந்து தமிழர் அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் அப்படிங்கிறதா நம்முடைய லட்சியம். அதை நோக்கி நம்முடைய பயணம் தொடரும். அந்த பயணத்தில் தன்னை இணைத்துக் கொண்ட வலதி அவர்களுக்கு தமிழர் நீதி கட்சி சார்பாக மரியாதை செலுத்துகிறோம்.
வடக்கு விளாகமா. அதே போல தமிழர் நீதி கட்சியின் சார்பாக வடக்கு விளாகம் பகுதியை சேர்ந்த வலதி அவர்கள் தமிழர் நீதி கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டிருக்கிறார். ஏற்கனவே சொன்னது போலதான் இதற்கு முன்பு தமிழர் நீதி கட்சியை பற்றி அவருக்கு எந்த மாதிரியான பார்வை இருக்கும் என்பது நமக்கு தெரியாது. இன்று தெரிந்திருக்கும் எப்படி ஒரு குடும்பமாக நம்ம ஒன்றிணைஞ்சிருக்கிறோம். எந்த பிரச்சனை இருந்தாலும் நம்ம ஒரு குடும்பமாக உட்கார்ந்து அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்வோம் என்பதை வந்து இந்த நேரத்தில் நாங்கள் உறுதியாக சொல்லிக்கிறோம். அந்த வகையில் தமிழர் நீதி கட்சியோடு பயணிக்கிற வலதி அவர்களுக்கு தமிழர் நீதி கட்சி சார்பாக இந்த மரியாதையை நாங்கள் தரோம். வந்து ஒரு வெகுஜன ஊடகமாக ஒரு யூடியூப் சேனலை வந்து செயல்படுறாரு. நான் அது தொலைபேசியில் சொன்ன உடனே, அதை லேட்டாக தான் சொன்னேன், சொன்ன உடனே நான் வர்றேன் அப்படின்ட்டு வந்து காலையிலிருந்து நமக்காக காத்திருந்து ஒவ்வொரு செய்தியும் செய்தியாக்கி தமிழகம் முழுவதும் ஏன் உலகம் முழுவதும் கொண்டு சென்றிருக்கிறார். இந்த சேனலை நம்ம எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி அவருக்கு மேலும் ஊக்கப்படுத்தணும் அப்படிங்கிறது என்னுடைய கோரிக்கையாக இருக்கிறது. அந்த வகையில் தொடர்ச்சியாக
தமிழ் நீதி கட்சி சார்பாக வாழ்த்து வாழ்த்து வருகிறோம்.
நிச்சயமாக பல்வேறு இடங்களுக்கு வந்து எந்த மாதிரியான பிரச்சனைகளாக இருந்தாலும் பல்வேறு இடங்களுக்கு நேரடியாக சென்று அங்கே வந்து தன்னுடைய ஊடகத்தில் வந்து பதிவு செய்வது அவருடைய வழக்கம். அந்த வகையில் தமிழர் நீதி கட்சி சார்பாக நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தை ஆரம்பம் முதல் கடைசி வரை பதிவு செய்திருக்கிறார் என்பதை எங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அவருக்கு தமிழர் நீதி கட்சியின் சார்பாக இந்த மரியாதை நாம் செலுத்துகிறோம்.
என்று சமாளிப்போம்னு சொல்லி இன்னைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை கண்டிப்பாக நடத்தி ஆகும்னு சொல்லி இதுக்கு உறுதுணையாக இருந்து பக்கபலமாக நமக்கு இன்னைக்கு நெல்லை மாவட்டத்தில் நல்லா சிறப்பாக ஒரு பதிவை பண்ண நம்ம அன்புக்குரிய உடன் பிறந்த தோழர் ராஜபாண்டியன் அவர்களுக்கு இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு முன்னாடியே தலைவர் வந்து ஒரு சர்ப்ரைஸாக வச்சுருந்தாப்புல. தென்மண்டல செயலாளர்னு சொல்லி புதுசாக அவருக்கு வந்து பதவியை கொடுத்துருக்காப்புல. அது வந்து நமக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம். அதுபோக எங்களுக்கு இங்கே தென் மாவட்ட சைடு நெல்லை மாவட்டம் சார்ந்து எல்லா பகுதியிலும் கிடைச்ச ஒரு பெரிய ஒரு எங்களுக்கு ஒரு வெற்றின்னு சொல்லலாம். அதனால் எல்லா மாவட்டத்தையும் ஒருங்கிணைந்து நல்லா தமிழர் நீதி கட்சி அடுத்த ஒரு நல்ல ஒரு பாதைக்கு தமிழ் மக்களுக்காக எல்லா போராட்டத்திலையும் உறுதுணையாக இருக்கும். தலைவருக்கு ஆணைக்கிணங்க இன்னைக்கு அவருக்கு இந்த பொன்னாடையை போத்தி சிறப்பு செய்தோம். அப்போது அவர் வந்து தனியாக சமர் டிவின்னு ஒரு டிவியும் வச்சுருக்காப்புல. அது வந்து எல்லா மக்களுக்கும் போராட்ட காலத்தில் உடனே போய் நிற்பாப்புல. செய்திகள்லாம் நிறைய ஊடகங்கள்லாம் போடாமல் இருக்குது. அதை மீறி அவருடைய பதிவு வந்து நல்ல மக்களுக்கு பயன்பெறக்கூடிய கருத்துக்கள் பதிவாக தெளிவான நல்ல கருத்துக்களாக இருக்கும்.
ராஜன் மறுபடியும் தோழர் அழகுராஜன் நெல்லை பகுதியில் சிறப்பாக செயல்படக்கூடியவர். அவரை பற்றி சொல்லணும்னா நிறைய கட்சிகள்ல அவர் இருந்திருக்கிறார், நிறைய அமைப்புகள்ல வந்து இருந்திருக்காரு. ஆனா அவருக்குள்ள ஒரு தேடல், எந்த அமைப்பு சரியா போகுது என்ற தேடலின் விளைவாக இப்பொழுது நம்ம கடைசியாக ஐக்கியமாக இருப்பது தமிழர் நீதி கட்சி. தமிழர் நீதி கட்சி தலைவர் சுபா இளவரசன் அவர்களை சந்தித்ததுக்கு அப்புறம் கடைசி வரைக்கும் தமிழர் நீதி கட்சி தான் நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி இங்க களமாடிக்கிட்டு இருக்காரு. இப்போ அவங்களுக்கு நம்ம ஒரு குடும்பமா ஒன்றிணைஞ்சிருக்காங்க. தமிழ்நாடு முழுக்க தமிழர் நீதி கட்சிக்கு கிளைகள் இருக்குது. எல்லாரும் புதிதாக நான் இந்த நேரத்தில் ஒரு விஷயத்தை சொல்றேன். பிற கட்சிகளிலிருந்து இணைவதற்கு பல்லாயிரக்கணக்கான பேர் தயாராக இருக்காங்க. அதையும் நான் சொல்லுவேன். ஏன்னா நம்முடைய செயல்பாடுகள் மக்களுக்கு போய் சேருது. அதன் விளைவாக தாமாக விரும்பி தமிழர் நீதி கட்சி வருவதற்கு தயாராக இருக்காங்க. அந்த வகையில் வருங்காலங்கள் தமிழர் நீதி கட்சியினுடைய காலமாக இருக்கும் என்பதை நான்.